அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கோவையிலே இன்று பத்திரிகையாளரை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மாண்புமிகு முதல்வர் திராவிட நாயகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திட்டங்களால் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மக்கள் அச்சம் இல்லாமல், போராட்டங்கள் நடத்த வேண்டிய சூழல் இல்லாமல் நிம்மதியாக அவர்கள் அவர் அவர்களுடைய வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சேலம் சென்னை ஹைவே, கதிராமங்கலம், நெடுவாசல், தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் போராட்டம், இங்கே அன்னூரிலே போராட்டம், இப்படி தொடர்ந்து சாமானிய மக்களும் விவசாயிகளும் சுற்றுச்சூழலுக்காக வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருந்த ஒரு சூழலை நிறுத்தி தமிழ்நாட்டுக்கு ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பு கவசமாக இன்று திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இப்படி ஒரு சூழலிலே பத்து வருட காலமாக தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட இந்திய நாடு, குறிப்பாக தென்னிந்தியா, தமிழ்நாடு, நம்ம எல்லாத்துக்கும் இன்னைக்கு தெரியும், ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி கொடுக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சியின் தமிழ்நாட்டுக்கு அவர்களுக்கு கிடைத்த திரு annamalai அவர்கள் கோவையிலே போட்டியிடுகிறார்கள். ஆதலால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் அவர்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுகிறோம் என்றால், கடந்த பத்து வருட காலமாக அவர்கள் செய்த தில்லாலங்கடி அரசியலாலே குஜராத்தைச் சேர்ந்த சில பனியா முதலாளிகள் மட்டுமே கோடீஸ்வரர்கள் ஆக வேண்டும், குறிப்பாக தென்னிந்தியா தமிழ்நாடெல்லாம் வஞ்சிக்கப்பட வேண்டும் என்று திட்டம் போட்டு எப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் நாம் அறிவோம்.
உதாரணத்திற்கு இந்த கோவை மண்டலம் நமக்கு தெரியும். தமிழ்நாடே ஒரு முழுக்க முழுக்க ஐம்பதற்கும் மேற்பட்ட சதவீதம் நகரங்களிலே வாழக்கூடிய ஒரு மாநிலம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்திய நாட்டிலேயே அதிக முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. தொழில்துறை, விவசாயம் போன்ற இரண்டுமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறது. இந்த கொங்கு மண்டலம்னு எடுத்துட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், காரமடை, கோவை, இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் கோவைக்கு அருகே இருக்கக்கூடிய சோமனூர், இருபது இருபது கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த கொங்கு மண்டலத்திலே ஒரு முக்கிய தொழில் இருக்கும். மேட்டுப்பாளையத்தில் பார்த்தோம்னா பழைய ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செகண்ட் ஹேண்ட் பிஸ்னஸ் ஒரு தொழில் இருக்கிறது. நிறைய காய்கறிகளை ஊட்டியிலே இருந்து கொண்டு வந்து அங்கே வைத்து பதப்படுத்தி அனுப்பக்கூடிய தொழில்கள் இருக்கிறது. பூக்களை வைத்து சென்ட் தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் இருக்கிறது. இப்படி கோவை எடுத்துட்டோம்னா இன்னைக்கு ஹெல்த் கேபிட்டல் ஆஃப் சதர்ன் இந்தியாவாக மாறி இருக்கிறது. மிக அற்புதமான தனியார் மருத்துவமனைகளும் அரசு கட்டமைப்பும் இருக்கிறது. எஜுகேஷன்ல கோவையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் உலக பிரசித்தி பெற்றது. இங்கே படித்தவர்களே உலகத்திலே எங்கே சென்றாலும் தமிழ் சங்கங்களுக்கு, தமிழ் ஒரு உயர்ந்த இடங்களுக்கு போகும்போது கோவையிலே படித்தவர்களை பார்க்க முடியும். அதற்கு காரணம் இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம்னா இப்போ வெட் கிரைண்டரை பற்றி பேசுகிறோம், மாவாட்டுறதை பற்றி பேசுகிறோம். நமக்கு சாதாரணமாக நினைக்கிறோம் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமா நினைக்கிறோம். ஆனால் உலகத்திலேயே தென்னிந்தியர்கள் மட்டும்தான் வெட் கிரைண்டிங், அதாவது நீரை ஊற்றி அதிலே அரிசி, பருப்பு, வெந்தயம் இதையெல்லாம் சேர்த்தி ஒரு மாவை உருவாக்கி இட்லி, தோசை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள். வேறு உலகத்தில் எந்த இடத்துலையுமே ஒரு ஒரு மாவையும் தண்ணியும் உள்ள ஊற்றி கலக்கி அதில் தான் உணவு பண்ணுவாங்க. அது சப்பாத்தியாக இருக்கட்டும், பரோட்டாவாக இருக்கட்டும், மேற்கத்திய உணவு வகைகளாக இருக்கட்டும், தென்னிந்தியர்கள் மட்டுமே இதற்காக U N D P, United Nations Development Programme, இது மிக யுனிக்கான ஒரு விஷயம். இந்த வெட் கிரைண்டிங் இண்டஸ்ட்ரியை பாதுகாக்க வேண்டும் என்று பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பே கோவையை ஆய்வு செய்து இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு கிராண்ட் கூட கொடுத்தாங்க யூஎன்டிபி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தார்கள்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் வெட் கிரைண்டர் தொழிலுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டாங்க. ஆனா குஜராத்தில் வட இந்தியாவில் பண்ணக்கூடிய சப்பாத்தி பண்ணக்கூடிய அந்த மிஷினுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விதிவிலக்கு கொடுத்தாங்க. இதை கேட்டால் நமது திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுவாங்க, நான் இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றது இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை.
இப்படி ஏன் இவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தென்னிந்தியா மீதும் இவ்வளவு ஒரு வெறுப்பு? எங்கள் வரி பணத்திலே இருபத்தி ஒன்பது சதவீதத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்க. The cost of nation பில்டிங்க்கு வந்து எழுபத்தி ஒரு சதவீதத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள். அதையும் எடுத்துக்கொண்டு எங்களை ஏன் தொடர்ந்து வஞ்சிக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அடுத்தது, இந்த கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நிறைய இடங்கள்ல நம்ம பேசுறோம், இங்கே நம்ம வந்து கடின உழைப்பால் மேலுக்கு வந்தோம், கடின உழைப்பால் மேலுக்கு வந்தோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வெறும் உழைப்பை மட்டும் இதே இங்க இருக்கக்கூடியவர்கள் உத்தரப்பிரதேசிலேயோ இன்னொரு மாநிலத்தில் மாநிலத்திலேயோ போய் தொழில் செய்து இந்த வளர்ச்சியை அடைய முடியுமா என்று பார்க்க வேண்டும். அதுக்கு அந்த சோஷியல் கேபிட்டல்னு ஒன்று இருக்கிறது. அந்த சோஷியல் கேபிட்டல் எங்கே இருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு தலைமுறைக்கு முன்பு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த நம்ம, கூலி தொழிலாக வேலை செய்து கொண்டிருந்த நம்ம, இன்னைக்கு நமது வீடுகளிலே பலர் மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, நீதி அரசர்களாக, உயர்ந்த அதிகாரிகளாக, உலகம் முழுவதும் பொறியாளர்களாக, ஐடி கம்பெனியில இப்படியெல்லாம் வேலை பார்க்க முடியுதுன்னா அதற்கு காரணம் சமூக நீதியும் கல்வி பரவலாக்கமும் தான். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டு இந்த கொங்கு நாட்டிற்கு திராவிட சித்தாந்தம், குறிப்பாக தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எல்லாம் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். ஒன்று எடுத்துட்டோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்திய நாடு உருவான பிறகு பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் யார் யார் என்பதை பற்றியெல்லாம் ஒரு கமிஷன் போட்டு, கேக்லர் கமிஷன், அதான் ஃபர்ஸ்ட் பேக்வர்ட் கமிஷன். அந்த கமிஷன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள், அதே போல விவசாய கூலி தொழிலாளிகள் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்த கொங்கு பகுதியிலே வாழக்கூடிய கொங்கு வேளாளர் மட்டும் ஒரு இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கு அந்த பிற்படுத்தப்பட்ட அந்தஸ்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் கிடைக்காமல் போயிற்று. அது ஒரு மிகப்பெரிய வஞ்சிக்கப்பட்ட ஒரு ஒரு விஷயமாக மாறியது. அதை இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு ஒரு ஒரு முன்னுரிமையாக எடுத்து, குறிப்பாக அரவக்குறிச்சியைச் சேர்ந்த அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் அவர்கள், நமது திரு அண்ணாமலை அவர்களும் அங்கேதான் நின்று அவர் தோத்து போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சட்டமன்றத்தைச் சேர்ந்த திரு அப்துல் அவர்களும் கையெழுத்து போட்டு மாண்புமிகு முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது அவரிடத்திலே எடுத்து சென்று, இந்த கொங்கு பகுதியிலே இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
அப்படி கேட்டுக்கொண்டதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருட கால போராட்டத்திற்கு பிறகு இந்த கொங்கு நாட்டிலே உண்ட கொங்கு வேளாளர்களுக்கும் இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் என்ற அந்தஸ்தை திராவிட முன்னேற்றக் கழக அரசு வழங்கியது. அதற்கு பிறகுதான் இன்று நாம் அலைபேசியை எடுத்து நாம் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நம்ம ஒரு ஸ்டார்ட் அப் தொழில் ஆரம்பிக்கிறோம். நமது உறவினர்கள் பெரிய மருத்துவர்களாக இருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறார்கள், ஐஏஎஸ் அதிகாரி எடுத்து நம்ம ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை நீ எனக்கு ஒரு உதவி வேணும்னு ஒரு ஐஆர்எஸ் அஃபீஷியல்கிட்ட பேசி சந்தேகங்களை போக்கிக் கொள்கிறோம். இதெல்லாம் நடந்ததற்கு காரணம், அவர்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க அந்த உயர் அதிகாரிகளை, அதற்கு முழுக்க முழுக்க காரணம் சமூக நீதியும் அந்த பிற்படுத்தப்பட்ட அந்தஸ்தும் கல்வி பரவலாக்கம் மட்டும்தான். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த சோஷியல் கேபிட்டல் இல்லாம இந்த பகுதியில இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை நாம் அடைந்திருக்க முடியுமா என்பதை இந்த கொங்கு பகுதியிலே ஏழு எட்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இதை இப்ப சுட்டிக்காட்டி இதை சொல்கிறேன் என்றால், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த நிகழ்வுக்கு பிறகு கோவையிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்கிறது. அதிலே மாண்புமிகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக அவர்களுக்கு நன்றி சொல்வதற்கு இங்கு இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்விலே இன்றைய தொண்டாமுத்தூர் தொகுதியைச் சேர்ந்த அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திரு மாணிக்க வாசகம் அவர்கள் ஒரு வெள்ள குதிரையிலே வந்து கலைஞர் அவர்களுக்கு வீர வாளை கொடுத்து நன்றி சொல்கிறார்கள். அப்பொழுது காமராஜர் அவர்களுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த ஐயா திரு நல்லசேனாபதி சர்க்கரை மன்றாடியார் அவர்கள் என்ன சொல்றார்னா, சுப்ராயனால் முடியாததை, என்னால் இயலாததை, திரு சி சுப்பிரமணியம் செய்யாததை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கொங்கு நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். இதனை ஒரு நாளும் நாங்கள் மறவ மாட்டோம். மிகப்பெரிய ஒரு மாற்றம், கல்வி பரவலாக்கம், ஒரு உயர்ந்த பதவி பொறுப்பெல்லாம் எங்களுக்கு கிடைக்க போகிறது, நன்றி சொல்லி அவர் வந்து சொல்றார். இது எல்லாம் எல்லாரும் அன்னைக்கு வந்து ஐயா திரு கண்ணப்பன் அவர்கள், திரு சி டி தண்டபாணி அவர்கள், இவர்கள் எல்லாம், திரு பொங்கலூர் பழனிசாமி அவர்கள், இவர்கள் எல்லாம் மேடையிலே இருக்கிறார்கள். என்னுடைய தாத்தா காலம் சென்ற குட்டப்பாளையம் சாமிநாதன், இவர்கள் எல்லாம் அங்கே இருக்கும் பொழுது ஏற்புரையிலே கலைஞர் அவர்கள் பேசும் பொழுது சொல்றார்கள், இந்த கொங்கு நாட்டிலே இருபத்தி நாலு சமுதாயத்திற்கு பிற்படுத்தப்பட்ட சமுதாய அந்தஸ்தை வழங்கி இருக்கின்றேன். இது நான் உங்களுக்கு கொடுத்த சலுகை எல்லாம் கிடையாது, இது உங்களுடைய உரிமை என்று கலைஞர் அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கொங்கு நாட்டின் முன்னேற்றத்துக்கு என்ன செய்தது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதே போல கொங்கு நாட்டிலே இருக்கக்கூடிய அருந்ததியர் இன மக்கள், அருந்ததியர் இன மக்கள் பதினெட்டிலிருந்து இருபது சதவீதம் கொங்கு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுக்கப்பட்ட மூட்டைகளிலே அடி மூட்டைகளாக எயிட்டீன் பர்சன்ட் ரிசர்வேஷன் ஷெட்யூல் காஸ்டுக்கு இருக்கிறதுல அவர் எடுத்து பார்க்கும்போது, டேட்டா எடுத்து பார்க்கும்போது அருந்ததியர் இன மக்கள் அதை பயன்படுத்துவதில்லை, அவர்களுக்கு கல்வி வாய்ப்பும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பும் போய் சேருவது இல்லை என்பதை உணர்ந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து எஸ்சிஏ ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் என்ற அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து மூன்று சதவீத உள் ஒதுக்கீட்டை கொடுக்கிறார்கள். அன்று அம்மையார் ஜெயலலிதாவும் பல கட்சிகளும் இதெல்லாம் சாத்தியமாகாது, இது சட்டப்பூர்வமான செல்லுபடி ஆகாது என்று கூறியும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று அதனை வென்று இன்று அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதவீதத்தை வழங்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதனால் மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தையும் கல்வியும் திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததியர் இன மக்களுக்கு எடுத்து சென்றிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சமூகத்தின் முன்னேற்றத்தை பற்றியும் ஒவ்வொரு சமூகத்திற்கு என்னென்ன திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது என்பதை பற்றியும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஆதலால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு நான் ஆடு மேய்க்கிறேன்னு நம்மளை எல்லாம் ஏமாத்திட்டு அவர் பத்திரிகைகளில் வந்து ஆட்டுக்குட்டியை வச்சு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நம்மளை ஏமாத்தி கொண்டு இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக திரு annamalai அவர்கள் வந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்னா, ஒரு சமூகத்தில் திரு annamalai அவர்கள் இன்ஸ்பயர் ஆனது ஐ ஐபிஎஸ் படிக்கணுங்கிற காரணம் வந்து மூலனூருக்கு பக்கத்துல காதக்கோட்டைங்கிற ஒரு கிராமம் தான் அவருடைய தாய் மாமாவோட ஊரு, அவங்க அம்மாவோட ஊரு. அந்த ஊரிலே இன்றும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயர் அதிகாரிகளாக, ஐஏஎஸ் அதிகாரிகளாக, ஐஆர்எஸ் அதிகாரிகளாக, டிஓராவாக, இப்போ இப்போ திரு செல்வகுமார் ஐஏஎஸ்ன்னு செக்ரட்டரியா இருக்கிறார் கர்நாடகா கவர்மெண்ட்ல. நம்ம கவர்மெண்ட்ல இன்னைக்கு திரு கே நேரு அவர்களோட டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கமிஷனர் வந்து காதக்கோட்டையை சேர்ந்தவர். அவர்கள் எல்லாம் திரு annamalai அவர்களுடைய அம்மா ஊரை சேர்ந்தவர்கள். அதை பார்த்து தான் ஒரு இன்ஸ்பிரேஷன்ல அவரும் படிச்சு மேல வர்றார். ஆனா இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா, படிப்பு அவசியம் இல்லை, நம்ம வந்து நேரா அண்டர் செக்ரட்டரியா போக முடியும் மோடிஜி கொண்டு வந்திருக்கிற ஸ்கீம்ல. கல்விக்கும் சமூக நீதிக்கும் இந்த பகுதிக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இன்னும் அது மட்டும் இல்லாம அதிமுக வேட்பாளரை பற்றி பேசும் பொழுது பல முறை இவர் பேசியிருக்கிறார், நான் கோட்டாவில் வந்தவன் அல்ல என்று திரு annamalai அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய பொய் என்பதை இன்னைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். காரணம் என்னவென்றால், பன்னெண்டாவதை முடித்துவிட்டு பிஎஸ்சி பொறியியல் கல்லூரியிலே நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவன், கொங்கு வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் என்று அந்த விண்ணப்பத்திலே கூறித்தான் திரு annamalai அவர்கள் பிஎஸ்சி பொறியியல் கல்லூரியிலே கோவையிலே சேர்ந்திருக்கிறார்கள்.
அதை முடித்துவிட்டு அதற்கு பிறகு இந்திய இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் லக்னோவிலே எம்பிஏ படிப்பதற்கு சேர்ந்திருக்கிறார். அங்கேயும் மண்டல் கமிஷனிலே உயர்கல்வியில் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கான ஒதுக்கீட்டில்தான் திரு annamalai அவர்கள் படித்திருக்கிறார்கள். அங்கேயும் நான் கொங்கு வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன், பிற்படுத்தப்பட்டோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் என்று தலைவர் கலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி தான் படித்திருக்கிறார்கள். மூன்றாவதாக யூபிஎஸ்சி ஐபிஎஸ் எக்ஸாமில் கூட ஒரு அவர் அவருடைய அந்த அஃபிடவிட்டில் அப்ளிகேஷனில் நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவன், ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவன் என்று தான் ஐபிஎஸ் அதிகாரி ஆயிருக்கிறார். ஆதலால் என்ன சொல்ல வர்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்த நம்மளை போன்றோரை உயர் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரியாக்கி அழகு பார்த்தது திராவிடம். ஆனால் ஐபிஎஸ் அதிகாரியை ஆடு மேய்க்க வைத்தது ஆரியம் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த வருகின்ற தேர்தலில் குறிப்பாக திரு ராஜ்குமார் அவர்கள், கணபதி ராஜ்குமார் அவர்கள் மிகவும் சிறப்பாக அருமையாக படித்த முனைவர் பட்டம் பெற்ற அற்புதமான ஒரு மனிதரை தலைவர் அவர்கள் கோவை பாராளுமன்ற வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இருபது இருபத்தி இரண்டு வருடங்கள் கழித்து கோவையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு நமது சொந்த வேட்பாளரை நாம் நிறுத்துகின்றோம். ஆதலால் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து இங்கே கோவையில் இருக்கக்கூடிய வெட் கிரைண்டிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், விவசாயிகளுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், பல்லடத்தில் இருக்கக்கூடிய கோழி பண்ணைகள் போன்ற ஆட்டோமேட்டிக் லூம்ஸ் போன்ற, சூலூரில் இருக்கக்கூடிய தொழில், சோமனூரில் இருக்கக்கூடிய தொழில், இப்படி பல்வேறு தொழிலாளர்கள் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை எல்லாம் பாராளுமன்றத்திலே ஒழிக்க வேண்டும். அது மட்டுமன்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வரப்போகிறது. மோடி அரசு வீட்டுக்கு அனுப்ப இந்திய நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆதலால் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு மண்ணின் மைந்தர் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவருக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.